நண்பர்களே வணக்கம். அனுபவமும் ஆழ்ந்த அமைதியும் சொன்னாலும் சரி, இல்லை அர்த்தமுள்ள அமைதியும் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த பாயிண்ட் வந்து கரெக்ட் தான். இதில் வந்து புரிந்த மனிதர்கள் இல்லைன்னா வளர்ந்த மனிதர்கள்னா அந்த லிஸ்ட்டில் வந்து நான் யாரை எடுக்கிறேன் அப்படின்னா, பதினோரு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் உள்ள மனிதர்களை வந்து எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் வந்து நினைக்கலாம் பதினோரு வயசில் வந்து அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கும் அப்படின்னு. அப்படி கிடையாது. அதே மாதிரி எழுபது வயசுக்கு மேலே ஏன் வேண்டாம் அப்படின்னா, ஒருவேளை அவங்க தளர்ந்துருவாங்க, அவங்களால இந்த சமூகத்துக்கு வந்து பெரும்பாலான தாக்கம் வந்து இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து கம்மி. இப்போ இந்த இடப்பட்ட இதில் இப்போ அது படித்தவங்களோ படிக்காதவங்களோ சரி, இப்போ நீங்கள் வந்து படிக்கிற நிலையிலன்னு வரும்போது ஆறாம் கிளாஸ்ன்னு வரும். பதினோரு வயசுன்னு சொல்லும்போது பத்து வயசு கடந்த உடனே அவங்க அஞ்சாம் வகுப்பை வந்து முடிச்சிருவாங்க. இந்த ஒரு நீயா நானா நிகழ்ச்சியில் வந்து ஒரு அம்மா பேசும்போது சொல்லுது, அவங்களுக்கு வேறு பொருளாதார வசதி கிடையாது. அப்போ அவங்க பையன், சின்ன பையன், அந்த ஏழாம் கிளாஸ் போகிற பையன் வந்து ஒரு ஐடியா சொல்கிறான் அம்மாட்ட, இந்த மாதிரி வந்து நீ வந்து இது ஃபுட் டெலிவரி, உணவு இது வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு வந்து போ அப்படின்னு. அப்போ என்ன அப்படின்னா, அந்த ஸ்கூல் விட்டு வந்தவொடனே நான் உன் கூட வாரேன் டூ வீலரில் அப்படின்னு. அப்போ அந்த பையன்தான் அந்த ஐடியா சொல்லியிருக்கான். அப்போ வருமானம் இல்லாத சூழ்நிலையில் அவங்க அந்த வேலையை எடுத்து செய்யும்போது அவன் தான் அப்போ அவங்களுக்கு வந்து இது வந்து கொடுத்துருக்கான். அப்போ அதனால் வந்து அனுபவம் இல்லைங்கிறது நிறைய விஷயத்தில் வந்து நம்ம சொல்ல முடியாது. அது ஒன்று. அதே மாதிரி இப்போ ஒரு இந்த இந்தியன் டூ ஒரு சங்கர் கமல்ஹாசன் படம் வந்து அந்த ஆடியோ லாஞ்சில் வந்து எல்லோரும் பேசிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஏதோ எதையோ பறி கொடுத்த மாதிரி ரொம்ப பரிதாபமாக உட்காந்து இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு டைரக்டர் சங்கர். நான் இவர் என்ன இப்படி இருக்கிறாரு அவர் கேமரா ஃபோக்கஸ் பண்ணும்போது. ஆனால் கடைசியில் அவர் வந்து அவர் தான் ஹைலைட்டு, அவர் தான் கடைசியில் வந்து கிளைமேக்ஸில் வந்து பேசணும். ஏன்னா அவர் தான் நன்றி சொல்லணும், எல்லாரை பற்றியும் பேசி ஆகணும். அவர் கமல்ஹாசன்லாம் பேசின பிற்பாடு ஆனால் அட்டகாசமாக பேசினார். அதில் கூட அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு கூட அந்த உடனே ப பணியாற்றின ஒரு நடிகரை விட்டுட்டார். அதனால பேச்சு வந்து அட்டகாசமாக பேச்சு. அப்போ ஒரு வார்த்தை கமல்ஹாசனை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நடிகர், அதாவது வந்து ஆளினால் எல்லா இதுவுமே தெரியும் அப்படின்னு. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, இவர் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஒன் கூட ஒரு ஒன்று வந்து சேர்த்துக்கணும். மொத்தம் ஒரு வட்டத்துக்கே த்ரீ சிக்ஸ்டி தான், அதில் எங்கே ப்ளஸ் ஒன் சேர்க்க முடியும்? அது என்ன சொல்கிறாருன்னா அப்டேட்டு. இப்போ உள்ளவங்க இந்த டைரக்டர் எப்படி இருப்பாங்களோ, இப்போ வர நடிகர்கள் வந்து எப்படி இருப்பாங்களோ, அந்த அப்டேட் வரைக்கும் இவர் வந்து இவரை வந்து என்ன சொல்லுவேன்னா, ஒரு இவ்வளோ வயசாயிடுச்சு அப்படின்னு ஒரு சலிப்பு வந்து இவருடைய நடிப்பில் வந்து தோன்றாது எல்லா இதுலேயுமே அப்படின்ட்டு அப்படி சொல்கிறாரு. அப்போ இதில் என்ன அப்படின்னா, அப்போ அனுபவம் அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, அந்த வளர்ந்து வரும்போது அது இருபத்தஞ்சி வயசாக இருக்கட்டும், முப்பத்தஞ்சு வயசாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஐம்பது வயசாக இருக்கட்டும், அந்த வாழ்க்கையினுடைய அந்த நுணுக்கங்களை வந்து அவங்க தெரிஞ்சிருப்பாங்க இல்லையா? அதை அவங்க படிச்சுக்கிட்டு வரும்போது அதை வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து அமைதி அப்படின்னு சொல்லும்போது அர்த்தமுள்ள அமைதியோ ஆழ்ந்த அமைதியோ சொல்லும்போது அப்படி சைலண்டாக இருந்துருங்க அப்படின்னு சொல்லலை. அதை வந்து அமைதியாக இருக்க வேண்டிய நேரங்களில் இருந்துட்டு அதை கற்றுக்கிட்டீங்க இல்லையா, அந்த அனுபவத்தில், இல்லை கொஸ்டின் கேட்டு பார்த்துருப்பீங்க இல்லையா, அதை வந்து சரியாக ரியாக்ட் பண்ணி அதை வந்து உங்களுக்கு வந்து சரியாக அதை வந்து நடத்த தெரியணும், வாழ்க்கையை நடத்த தெரியணும், இல்லை அதை வச்சு ஒரு சமூகத்துக்கு வந்து ஒரு பலன் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். இன்னொன்று, ஒரு போட் ஓனர் பேசிக்கிட்டு இருக்கான், ஃபிஷ்ஷிங் போட்டு ஃபிஷ்ஷிங் போட்டோட ஓனர். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் இதில் ஒரு போகிறாங்க, ஒரு பதினோரு பேர்கிட்ட அந்த ஒர்க்கர்ஸ் வந்து லேபர்ஸ் வந்து போகிறாங்க. கூட வந்து ஒரு டிரைவரும் வந்து போகிறாரு. அப்போது அந்த பையன் வந்து கேட்குறான், பையன் வந்து என்ன கேட்குறான்னா, அவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லாருக்கும் அந்த ஓனர் வந்து சம்பளம் கொடுப்பாரு, இது பண்ணுவார். ஆரம்பத்தில் இவங்களோட போயிருக்காரு, அப்புறம் பழக்கி விட்டுட்டு அவர் போகல. போய் அந்த இதை மட்டும் அந்த கரைக்கு அந்த மீனை பிடிச்சிட்டு வந்தவொடனே அதை பார்த்துட்டு அதில் லாபம் இதெல்லாம் எடுப்பார். அப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த போனஸ் மாதிரி இன்சென்டிவ் மாதிரி அமௌண்ட் வந்து கொடுக்கணும், சந்தோஷமாக கொடுக்கணும். சம்பளம் தனி, ஆனால் இயர்லி ஒன்ஸ் வந்து கொடுக்கணும். கொடுக்கும்போது இவர் எப்படி கொடுக்குறாருன்னா, அந்த லேபருக்கு அந்த பதினோரு ஒர்க்கர்ஸ்க்கும் வந்து ரெண்டாயிரம் ரூபா கவரில் போட்டு கொடுக்குறாரு. ஆனால் அந்த டிரைவருக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாரு. இது அந்த பையன் பார்த்து அந்த அமௌண்ட் அவனுக்கு தெரிஞ்சிருது, அவருடைய மகனுக்கு. அப்போ அவன் வந்து கேட்குறான், என்னப்பா நீ இப்படி பண்ணியிருக்க, எல்லாம் ஈக்குவலாக கொடுத்தீங்கன்னா சரி, இவர் இவர் கூட கொஞ்சம் வேலை பார்க்குறாருன்னா இவருக்குன்னா ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஒரு இது கொடுத்துருக்கலாம், நீ என்ன இப்படி பண்ணியிருக்க அப்படின்னா. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, அவர் வந்து டிரைவர் கிடையாது புரிஞ்சிக்க, அவர் வந்து பாதி ஓனர் மாதிரி. ஏன்னா அவர் தான் அந்த போட்டு வந்து அங்கிட்டு போய் போன உடனே இந்த இடத்துல வந்து மீன்பாடு படுன்னு சொல்லுவார், வலையை போடணும்னு சொல்லுவார், அழகாக வந்து அந்த வலை கிழிஞ்சிடுச்சுன்னா அவர் கண்டுபிடிச்சிருவார், கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து லொக்கேட் பண்ணி இது பண்ணிடுவார். நான் இல்லாத இடத்த ஃபில்லப் பண்ணுறது வந்து அவர் தான். அதனால் வந்து நான் என்ன பண்ணணும்னா அவரை நான் சந்தோஷப்படுத்தி ஆகணும். இப்போ நான் இருக்கிற இடத்துல அவர் இருக்கிறாருன்னு நீ நினச்சிக்கோ. அதனால் வந்து அவங்க என்ன வந்து செயல் செய்கிறாங்களோ அதை வச்சு தான் அவங்களுக்கு அந்த சன்மானம் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு அது ஒன்று சொல்கிறாரு. அப்புறம் இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, ஒரு கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஒரு கிராமம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள எப்படி ஒரு அங்கே உள்ள ஒரு வாத்தியார் தான் அந்த முடிவு எடுத்திருக்கிறாரு. அந்த கிராமத்தில் தங்கி இருக்கிற அந்த ஸ்கூலில் வேலை பார்க்குற ஒரு வாத்தியார் தான் இதை வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. அது விவசாய கிராமம். அப்போ அந்த கிராமத்தில் அவங்க என்ன முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருந்தது அப்படின்னா, ஒரு பையன் வந்து ஒரு பையனோ பொண்ணோ வந்து படிக்க போயிடலாம்.
ஆனால் ஒரு பிள்ளைங்களை வந்து நீங்கள் ஒரு எந்த அளவு ஒரு குறைஞ்ச படிப்போ எந்த படிப்போ இருந்தாலும் நீங்கள் விவசாயத்துக்கு வந்து ஈடுபடுத்தணும். ஒன்று வந்து அக்ரின்னு விட்டுட்டிங்கன்னா, இன்னொன்று வந்து எஜுகேஷன் விட்டு அவங்க இஷ்டத்துக்கு நல்லா உயர்ந்த படிப்பு படிக்க வைங்கன்னு. அப்போ அது என்னென்னா, அவங்க அந்த அந்த விவசாயத்தை வந்து அந்த கிராமத்தில் வந்து விட்டு கொடுக்கல. நல்லா பச்சை பசேல்னு அந்த கிராமம் வளருது. இன்னொரு பக்கத்தில் வந்து அந்த கல்வியினுடைய முக்கியத்துவமும் தெரியுது. அப்போ அந்த ஊருக்கு வந்து ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலும் வந்துடுது. அப்போ அந்த தாட்டை கொண்டு வந்தது, அந்த தாட்டை வந்து அவங்க வந்து அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த அவங்க அனுபவம் வாயிலாக வந்து அவங்க கத்ததை வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அதனால தான் இது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, யாருக்கிட்ட வேணால் வந்து நிறைய பேருக்கு சகஜமாக போய் பேசணும் பழகணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் இப்போ ஒரு இப்போ நான் சந்திக்கிற குழந்தைகள் கூட, பள்ளிக்கூட குழந்தைகளே சொல்கிற பொதுவாக இருக்குண்ணே, அப்போ எல்லோரையும் பண்ணும்போது அவங்க வந்து அந்த எதிர உள்ள மனுஷவங்க வந்து அதுக்கு வந்து தகுதியாக இருப்பாங்களா, அதை தான் சொல்ல வரேன். அப்போது ஒரு மனிதனுடைய அனுபவம் வந்து எதை சொல்லிக் கொடுக்கணும் முக்கியமாக அப்படின்னா, மற்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு தீங்கு செய்யக்கூடாது, நன்மை செய்யணும், ஒரு சமூகத்துக்கு வந்து ஒரு பிரயோஜனமான காரியம் செய்யணும், இல்லை குடும்பத்துக்கு ஒரு பயனுள்ள காரியத்தை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த அனுபவத்தை வந்து ஒரு நல்ல விஷயமா எப்படியோ மீடியாவிலையோ இல்லை பக்கத்தில் உள்ளவங்களையோ டீச்சரோ இல்லை ஒரு பெரிய ஆள்கிட்டயோ கற்றுக்கிட்டாங்கன்னா அதை அவங்க வந்து பார்க்கணும். ஏன்னா மாறுபட்ட நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப்பும் பாதிக்குது, சமூகமும் பாதிக்குது. நிறைய இடங்களில் பார்க்குறோம். இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ நிறைய இன்றைக்கி என்ன இப்படி இருக்குதே, ஒரே இதாக இருக்குது, ஒரே அந்த இரத்த இதுவுமாக தான் கேள்விப்படுறோம், கொலையும் கொள்ளையுமா கேள்விப்படுறோம். மற்ற நிறைய கேள்விப்படக்கூடாத, அதாவது வாயில சொல்கிறதுக்கு கூசக்கூடிய நிகழ்ச்சியான கிடையாது. இது அந்த காலத்துலேயும் இப்படி இருந்துச்சு. அப்போ என்ன மனித சமூகம் அப்படின்னா, அனுபவம்னா என்னென்னா, இந்த மாதிரி நல்லதை கேட்குறோம், நல்லது செஞ்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்லதாக இருக்கும். சரி, ஒரு இடத்துல வந்து தப்பு நடக்குது, நம்மளுக்கு இது நடக்குதுன்னா அந்த ஆழ்ந்து கேட்டுட்டு திருப்ப வந்து அதை எதிர்வினையை வந்து நம்ம ஆற்றணும், அமைதியாக கேட்கணும். இல்லைன்னா முடிஞ்சதுன்னா அந்த இடத்த விட்டு நகண்டாவது வேறு இது பண்ணி அதை சரி பண்ண பார்க்கணும் வாழ்க்கையில். அப்போ இதில் வந்து அனுபவம் என்னென்னா, அனுபவம் கிடைச்சிதுன்னா அதை வச்சு நம்ம ஒரு நல்ல நிலைமை இல்லை சமூகத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றது தான் நம்ம பெற்ற அனுபவமும் அதனுடைய நம்மளுடைய ஆழ்ந்த அமைதியை வந்து அர்த்தமுள்ள அமைதியாக மாற்றி நம்ம வாழ்க்கையை வந்து முன்னேற்றுறது. அதுதான் இதனுடைய முக்கியமான ஒரு விஷயமா இதில் வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். மிக்க நன்றி.